நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நானும் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கேன். இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்க வீடியோ ஏழாம் வகுப்பு குடிமையியல் பகுதி, அதாவது சிவிக்ஸ்ல இந்தியன் பாலிட்டியில இருக்க துறை சார்ந்த கலைச்சொற்கள், இதை தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய மக்களுக்கு வந்து எங்க என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி வந்து ப்ரிப்பேர் ஆகுறது அப்படிங்கிற விவரங்கள் தெரியாம இருக்கு. அதனால உங்களுடைய நட்பு வட்டாரங்கள், சோசியல் கனெக்ட்ஸ், உங்களுடைய அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, உங்களுடைய உறவினர்கள் எல்லாருக்கும் நம்ம சேனலை கொண்டு போய் சேருங்க. உங்களோட கருத்துகள் ஏதாவது இருந்ததுன்னா என்கிட்ட தெரிவிக்கிற மாதிரி அதை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சமத்துவம் அப்படிங்கிறத ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலத்துல. சமத்துவம்னா ஈக்குவாலிட்டி, EQUALITY, சமத்துவம், ஈக்குவாலிட்டி. சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி, ரூல் ஆஃப் லா. அத வந்து என்ன சொல்றாங்க? Rule of law, RULE, rule of OF law, LAW, சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கறது என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, ரூல் ஆஃப் லா. முடி ஆட்சி, முடி ஆட்சி, மோனார்கி. முடியாட்சினா மோனார்கின்னு சொல்றாங்க. நம்மளுடைய இந்தியால கூட அந்த காலகட்டத்துல வந்து பழைய காலகட்டத்துல அந்த மோனார்கி முறை இருந்துச்சு. MONARCHY, முடியாட்சி என்னதுங்க? மோனார்கி. சலுகைகள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். Privileges, privileges, PRIVILIGES, சலுகைகள் தான் பிரிவிலேஜஸ். பாகுபாடு, இது ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோல சொல்லியிருக்கோம், இதுக்கான அர்த்தம் சொல்லியிருக்கோம், ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடுனா டிஸ்கிரிமினேஷன். இந்திய அரசியலமைப்பு விதி எதுங்க பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லுது? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. DISCRIMINATION, பாகுபாடு, டிஸ்கிரிமினேஷன்.
மக்களாட்சி அப்படிங்கறத ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், திரும்பவும் உங்களுக்கு சொல்லுவேன். டெமோக்ரஸி, டெமோக்ரஸி, மக்களாட்சின்னு என்னதுங்க? டெமோக்ரஸி. DEMOCRACY, மக்களாட்சினா டெமோக்ரஸி. தேர்தல் அறிக்கை. நம்ம இந்தியால போன ஆண்டு இந்தியா அளவிலான பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சா? ஆமா, நடந்தது. தமிழ்நாடு அளவிலான தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற போகுது, கரெக்டா? அப்ப அந்த தேர்தல் கட்சிகள்லாம் என்னங்க பண்ணுவாங்க? தேர்தல் அறிக்கைகள் கொடுப்பாங்களா? நாங்க வந்தா இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படின்னா அறிக்கைகள் தருவாங்க. அதை ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்க? Election manifesto. Election manifesto. ELECTION election, MANIFESTO, தேர்தல் அறிக்கை அப்படின்னா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ. எதிர்கட்சி, எதிர்கட்சி அப்படின்னு என்னங்க சொல்லுவாங்க? Opposition party. Opposition party. இந்திய அளவுல பிரதான எதிர்கட்சி எது? தமிழ்நாடு அளவுல பிரதான எதிர்கட்சி எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. OPPOSITION opposition, PARTY party. Opposition பார்ட்டினா என்னதுங்க? எதிர்கட்சி. கூட்டாட்சி அமைப்பு, கூட்டாட்சி அமைப்பு ஃபெடரல் சிஸ்டம். கூட்டாட்சி அமைப்புனா என்னதுங்க? Federal system. FEDERAL federal system. SYSTEM கூட்டாட்சி அமைப்புனா ஃபெடரல் சிஸ்டம். தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தோட அரசியலமைப்பு விதி என்ன அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. Election commission, ELECTION election, COMMISSION commission. தேர்தல் ஆணையம்னா எலெக்ஷன் கமிஷன். நாம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஏழாம் வகுப்பு குடிமையியல் பகுதியில இருக்க துறை சார்ந்த கலைச்சொற்கள், Indian polity civics 7th standard. வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போவோம்.
தேர்தல் சின்னங்கள், தேர்தல் சின்னங்கள், எலக்டரல் சிம்பல்ஸ். தேர்தல் சின்னங்கள்னா எலக்டரல் சிம்பல்ஸ். தேர்தல் சின்னங்கள்னா என்னன்னு தெரியுமா? ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கும் அவங்களுக்கான ஒரு சின்னம் இருக்கும். அதுதான் அவங்களுடைய கட்சிக்கான சின்னம். அதை தான் தேர்தல்ல பயன்படுத்துவாங்க. அந்த சின்னங்களை வச்சுதான் நம்ம தேர்தல்ல வந்து அவங்களுக்கு வாக்களிப்போம். Electoral symbols, ELECTORAL electoral symbol, SYMBOLS electoral symbols, தேர்தல் சின்னங்கள். கேபினட் அமைச்சர், கேபினட் அமைச்சர், அதை ஆங்கிலத்திலையும் அப்படியே கேபினட் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கேபினட் அமைச்சர்னா ஆங்கிலத்துல மினிஸ்டர் மட்டும் மாறுது, cabinet minister. CABINET cabinet. MINISTER minister. Cabinet அமைச்சர், கேபினட் மினிஸ்டர். சட்டமன்றம், சட்டமன்றம், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. மந்திரி சபை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேபினெட். கேபினெட் மந்திரி சபைன்னா என்னதுங்க? கேபினெட். நிர்வாகம் சார்ந்த எக்ஸிகியூட்டிவ். இந்திய அரசியலமைப்புல மிக முக்கியமான மூன்று தூண்கள் என்னென்னங்க இருக்கு? நான்காவது தூண் ஒண்ணு சொல்லுவாங்க, இருந்தாலும் மிக முக்கியமான மூன்று, அது என்னன்னு கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. எக்ஸிகியூட்டிவ், நிர்வாகம் சார்ந்தனா எக்ஸிகியூட்டிவ். EXECUTIVE executive, நிர்வாகம் சார்ந்த எக்ஸிகியூட்டிவ். நீதித்துறை, நீதித்துறை ஜுடிஷரி. நீதித்துறைன்னா என்னதுங்க? ஜுடிஷரி. இந்திய அளவுல உச்ச நீதிமன்றமும், அந்தந்த நீதிமன்றங்கள் அளவுல உயர் நீதிமன்றமும், மாவட்ட அளவுல மாவட்ட நீதிமன்றங்களும், குற்றவியலுக்கு சிவிலுக்கு இந்த மாதிரி நீதிமன்றங்கள்லாம் அமைஞ்சிருக்கா? இந்தியால அமைஞ்சிருக்கு தானே? அததான் நீதித்துறை அப்படின்னு சொல்லுவாங்க, ஜுடிஷரி அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. JUDICIARY நீதித்துறை, ஜுடிஷரி, ஜுடிஷரி.
ஒளிபரப்பு, ஒளிபரப்பு பிராட்காஸ்ட். ஒளிபரப்பு அப்படின்னா என்னதுங்க? பிராட்காஸ்ட். BROADCAST ஒளிபரப்பு, பிராட்காஸ்ட். ஒளிபரப்புனா பிராட்காஸ்ட். ஆட்சி அமைப்பு, ஆட்சி அமைப்பு பாலிட்டி. POLITY, ஆட்சி அமைப்புனா பாலிட்டி, அதாவது ஒரு அரசமைப்பு, அவ்வளவுதாங்க. சமகாலத்தில், சமகாலத்தில் அப்படின்னா என்னங்க? கண்டெம்பரரி. சமகாலத்தில்னா ஒன்னும் இல்லை, நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல நானும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நான் வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் சமகாலத்தவர்கள், அவ்வளவுதான். சமகாலத்தில் கண்டெம்பரரி. CON CON TEM POR ARY, contemporary, சமகாலத்தில் கண்டெம்பரரி. நெறிமுறைகள் எத்திக்ஸ். நெறிமுறைகள் எத்திக்ஸ். ETHICS நெறிமுறைகள் எத்திக்ஸ். நெறிமுறைகள்னா என்னதுங்க? எத்திக்ஸ். நடுநிலையான, நடுநிலையான அன்பைஸ்ட், அன்பைஸ்ட். UNBIASED நடுநிலையான அன்பைஸ்ட். உண்மையான ஆத்தன்டிக், உண்மையான ஆத்தன்டிக். நிறைய சோசியல் மீடியால நிறைய வந்து நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, இது வந்து உண்மையான செய்தியா ஆத்தன்டிக்கான நியூஸா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு சொல்லுவாங்க. அதை தான் வந்து ஆத்தன்டிக், உண்மையான, உண்மை சரி பார்க்கும் குழு அப்படிலாம் வச்சிருப்பாங்க, அவங்க பார்த்து சொல்லுவாங்க. அதுதான் ஆத்தன்டிக். AUTHENTIC, authentic, உண்மையான, ஆத்தன்டிக்.
பலவீனனை கொடுமைப்படுத்துபவர். பலவீனனை கொடுமைப்படுத்துபவர் அப்படின்னா என்னது? யார் கொடுமை பண்றாங்களோ அவர் தான் கொடுமைக்காரரு. ஓகேங்களா? ஆங்கிலத்திலயா புள்ளி, BULLY, புள்ளி. பலவீனனை கொடுமைப்படுத்துபவர், கொடுமைக்காரர், புள்ளி. ஆங்கிலத்துல புள்ளி. ஆள்கடத்தல், இது அதிகமா நீங்க செய்திகள்ல கேள்விப்படுவீங்க, அதனால இது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். ஆள்கடத்தல். Trafficking, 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 ஆள்கடத்தல், டிராபிகிங், ஆள்கடத்தல், டிராபிகிங் அப்படின்னா என்னதுங்க? ஆட்களை காசுக்கு கடத்துறது, அதுதான் அதோடைய அர்த்தம். ஓகேங்களா? வெற்றிகரமான, வெற்றிகரமான அப்படிங்கிறத ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. Thriving, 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 வெற்றிகரமான, த்ரைவிங். வெற்றிகரமானன்னா ஆங்கிலத்துல த்ரைவிங். வேலை அல்லது பணி, வேலை அல்லது பணி. உங்களுக்கு தெரிஞ்ச அந்த சொல் கிடையாது, வேற சொல்லு. Chores, CHORES, chores. வேலை அல்லது பணி அப்படிங்கிறத ஆங்கிலத்துல குடிமையியல் சார்ந்த கலைச்சொல்லா என்ன சொல்றாங்க? சார்ஸ். தேக்கி வைத்தல் அல்லது வைத்திருத்தல், தேக்கி வைத்தல் அல்லது வைத்திருத்தல். Retention, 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 தேக்கி வைத்தல் அல்லது வைத்திருத்தல், ரிட்டன்ஷன். தொழிலதிபர், தொழிலதிபர், என்டர்பிரனர். தொழிலதிபர்னா என்டர்பிரனர். ENTREPRENEUR, தொழிலதிபர், என்டர்பிரனர். தொழிலதிபர்னா ஆங்கிலத்துல என்டர்பிரனர்.
துன்புறுத்தல் அல்லது தொல்லை கொடுத்தல். துன்புறுத்தல் அல்லது தொல்லை கொடுத்தல். Harassment. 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 துன்புறுத்தல் அல்லது தொல்லை கொடுத்தல்னா ஹராஸ்மெண்ட். வியாபார பொருட்கள் கமாடிட்டிஸ். வியாபார பொருட்கள் commodities. COMMODITIES commodities. வியாபார பொருட்கள் கமாடிட்டிஸ். எங்கும் இருக்கும் வழக்கமான. எங்கும் இருக்கும் வழக்கமான. Prevalent. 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 எங்கும் இருக்கும் வழக்கமான prevalent. தொகுப்பு குழு அல்லது திரள். தொகுப்பு குழு அல்லது திரள். கிளஸ்டர். CLUSTER. தொகுப்பு குழு, திரள், கிளஸ்டர். உடனடியாக அல்லது கனப்பொழுதில். உடனடியாக அல்லது கனப்பொழுதில். Instantaneously. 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 உடனடியாக, கணப்பொழுதில். இன்ஸ்டன்டேனியஸ்லி. போலியான அல்லது பொய்யான. போலியான அல்லது பொய்யான. Spurious. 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 போலியான அல்லது பொய்யான. ஸ்பியூரியஸ். ஸ்பியூரியஸ். போலியான அல்லது பொய்யான அப்படிங்கிறத ஸ்பியூரியஸ். பாதிக்கப்படக்கூடிய அல்லது ஆபத்தான. பாதிக்கப்படக்கூடிய அல்லது ஆபத்தான. Vulnerable. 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 பாதிக்கப்படக்கூடிய அல்லது ஆபத்தான, அத வந்து வல்னரபிள் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க.
குறை நிவர்த்தி அல்லது குறை தீர்க்கும். குறை நிவர்த்தி அல்லது குறை தீர்க்கும். Redress, REDRESS, redress. குறை நீக்கும், குறை நீக்கும் அல்லது குறை தீர்க்கும். ரீட்ரஸ். குறை தீர் அழைப்பு மையம் அப்படிலாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அதுதாங்க ரீட்ரஸ். பொருள் சார்ந்த அல்லது பண வகையான. பொருள் சார்ந்த அல்லது பண வகையான. Pecuniary, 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 pecuniary. பொருள் சார்ந்த அல்லது பண வகையான பெக்யூனியரி. பாதசாரிகள், பாதசாரிகள். Pedestrian, pedestrian, PEDESTRIANS, pedestrians. பாதசாரிகள், பெடஸ்ட்ரியன்ஸ். விபத்தால் ஏற்படும் இழப்பு, விபத்தால் ஏற்படும் இழப்பு. Fatalities, fatalities, FATALI, fatali, TIES, fatalities. விபத்தால் ஏற்படும் இழப்பு ஃபெட்டாலிட்டிஸ். குடும்பத்திற்காக சம்பாதிப்பவர், குடும்பத்திற்காக சம்பாதிப்பவர். Bread winner, BREAD, bread, WINNER. குடும்பத்திற்காக சம்பாதிப்பவர் அவர் ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்க? பிரெட் வின்னர். குடும்பத்திற்காக சம்பாதிப்பவர் பிரெட் வின்னர். மிகவும் கடுமையான ஸ்ட்ரிஞ்சன்ட், மிகவும் கடுமையான ஸ்ட்ரிஞ்சன்ட், STRINGENT, மிகவும் கடுமையான ஸ்ட்ரிஞ்சன்ட். மோதல், மோதல் collision, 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 மோதல், கலிஷன், மோதல், கலிஷன். திருத்தம், திருத்தம்னா ரெக்டிஃபிகேஷன், திருத்தம் ரெக்டிஃபிகேஷன், RECTIFICATION, திருத்தம் ரெக்டிஃபிகேஷன்.
பாதையில் உள்ள குழிகள், பாதையில் உள்ள குழிகள், potholes. POTHOLE, பாதையில் உள்ள குழிகள், potholes. POTHOLES, பாதையில் உள்ள குழிகள், potholes. கட்டாயம், கட்டாயம், mandatory, கட்டாயம், mandatory. MANDATORY, mandatory, கட்டாயம், mandatory. கட்டை தூண்கள், கட்டை தூண்கள், bollards, bollards. BOLLARDS, bollards, கட்டை தூண்கள், bollards. இரு சக்கர வாகன பின் இருக்கை, இரு சக்கர வாகன பின் இருக்கை, pillion, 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 இரு சக்கர வாகன பின்னிருக்கை, பில்லியன். பில்லியன் என்னதுங்க? ஓட்டுறவருக்கு பின்னாடி இருக்க அந்த சீட்டு தாங்க பில்லியன். இந்த பில்லியனோட நம்ம வந்து ஏழாம் வகுப்பு குடிமையியல் பகுதியில இருக்கக்கூடிய துறை சார்ந்த கலைச்சொற்களை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு இது போன்ற இன்னொரு புத்தம் புது வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து இந்த வீடியோ அப்புறம் நம்ம சேனல் இது எல்லாமே உங்களுடைய நண்பர்கள், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய சோஷியல் கனெக்ட் அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நிறைய மக்கள் வந்து எங்க படிக்கணும், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு தெரியாம இருக்காங்க. சோ அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கல்வி அப்படிங்கிற ஆயுதத்தை எடுத்து கொண்டு போய் கொடுப்போம். சரிங்களா? அவங்களும் ஒரு அரசு பணியாளர் ஆகட்டும். நம்ம மட்டும்தான் அரசு பணியாளர் ஆகணும் அப்படிங்கிற எந்த வித கட்டாயமும் கிடையாது. நம்ம மூலமா நிறைய பேர் ஆகலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளுடைய மெத்தடாலஜி, டீச்சிங் மெத்தடாலஜி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே எல்லா வீடியோவும் லைக் பண்ணிக்கங்க. வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எப்படி இருக்கு, உங்களுடைய அந்த உத்வேகம், ஆர்வம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கான வீடியோக்கள் என்னென்ன தேவையோ அது எல்லாமே ஒன் பை ஒன்னா வந்து நான் கொடுப்பேன். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம்.